வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா. தங்கமயில் வாகனனே தன்னானே நானே, தைப்பூச திருநாளாம் திருநாளேலோம். தங்கமயில் வாகனனே தன்னானே நானே, தைப்பூச திருநாளாம் திருநாளேலோம். வள்ளி மண வாணனுக்கு தன்னானே நானே, நம் வந்தனைகள் செய்திடுவோம் திருநாளேலோம். வள்ளிமணி வாணனுக்கு தன்னானே நானே, நாம் வந்தனைகள் செய்திடுவோம் திருநாளேலோம். புள்ளிமயில் வாகனனுக்கு தன்னானே நானே, புது பூவெடுத்து மாலை செய்வோம் திருநாளேலோம். புள்ளிமயில் வாகனுக்கு தன்னானே நானே, புது பூவெடுத்து மாலை செய்வோம் திருநாளேலோம். தங்கமயில் வாகனனே தன்னானே நானே, தைப்பூச திருநாளாம் திருநாளேலோம். பாத்திகையில் விரதமோடு தன்னானே நானே, நாங்கள் கால்நடையாய் ஓடி வரோம் திருநாளேலோம். கார்த்திகை விரதமோடு தன்னானே நானே, நாங்கள் கால்நடையால் ஓடி வரோம் திருநாளேலோம். பாதநடை பயணத்திலே தன்னானே நானே, அந்த பாலகனை பாடி வரோம் திருநாளேலோம். பாடநடை பயணத்திலே தன்னானே நானே, அந்த பாலகனை பாடி வரோம் திருநாளேலோம். குன்னக்குடிகள் கூடிகளோ தன்னானே நானே, அந்த குமரனையும் காண வரோம் திருநாளேலோம். குன்னக்குடிகள் கூடிகளோ தன்னானே நானே, அந்த குமரனையும் காண வரோம் திருநாளேலோம். மண்ணடி மால்முருகன் தன்னானே நானே, மக்கள் மனங்குளிர செய்வான் நடி திருநாளேலோம். மன்னனடி மால்மருகன் தன்னானே நானே, மக்கள் மனங்குளிர செய்வான் நடி திருநாளேலோம். தங்கமயில் வாகனனே தன்னானே நானே, தைப்பூச திருநாளாம் திருநாளேலோம். விருது பெற்ற வேலனுக்கு தன்னானே நானே, வீரமருது பூட்டியுண்டு பூஜை உண்டு திருநாளேனும். விருது பெற்ற வேலனுக்கு தன்னானே நானே, வீரமருது பற்றி பூஜை உண்டு திருநாளேலோம். சமுத்திர பட்டியிலே தன்னானே நானே, சுவை அமுது வச்சு படுத்திடுவோம் திருநாளேலோம். செம்மடை பட்டியிலே தன்னானே நானே, நல்ல சிங்கார வேல் பூஜை திருநாளேலோம். நண்பெருமான் முருகனுக்கு தன்னானே நானே, இந்த இடைச்சி மடம் எட்ட இடம் திருநாளேலோம். சங்குப்ப சங்குப்பையா ஊரணியாம் தன்னானே நானே, அங்கே நலுங்கு பற்றி நாம் பறிப்போம் திருநாளேலோம். சங்குப்பையா ஊரணியாம் தன்னானே நானே, அங்கே நலுங்கு பற்றி நாம் நடப்போம் திருநாளேலோம்.
தங்கமயில் வாகனனே தன்னான நானே தைப்பூச திருநாளாம் திருநாளேலோம். குலுங்கி வரும் கூட்டமெல்லாம் தன்னான நானே அந்த குழந்தை வேலன் சன்னதிகள் திருநாளேலோம். பக்கத்திலே பழனிமலை தன்னானே நானே நான் பயணம் முடிஞ்சு போக போகிறோம் திருநாளேலோம். பக்கத்திலே பழனிமலை தன்னானே நானே நாங்கள் பழம் முடிஞ்சு பார்க்க போகிறோம் திருநாளேலோம். காட்டு வழி கல்லு முள்ளும் தன்னானே நானே உன்னை கருணையினால் பஞ்சமத்தை துண்டாலேலோம். காட்டு வழி கல்லு முள்ளும் தன்னானே நானே இந்த கருணையினால் பஞ்சமத்தை துள்ளாலேலோம். நாட்டு பாடி ஆட்டமாடி தன்னானே தானே தமிழ்நாட்டெல்லாம் வரமையா துள்ளாலேலோம். பாட்டு பாடி ஆட்டமாடி தன்னானே நானே தமிழ்நாட்டரெல்லாம் வாரமையா துள்ளாலேலோம். நாடு நகரம் அத்தனையும் தன்னானே நானே உன்னை நாடுதையா காத்திடுவாய் துள்ளாலேலோம். நாடு நகரம் அத்தனையும் தன்னானே நானே உன்னை காத்திடுவாய் காத்திடுவாய் துள்ளாலேலோம். பாடு ரொம்ப ஆனாலும் தன்னானே நானே உன்னை பாடுவதன் பழனியப்பா தில்லாலேலோம். பாடு ரொம்ப ஆனாலும் தன்னானே நானே உன்னை பாடுவதன் பழனியப்பா தில்லாலேலோம். தங்கமயில் வாகனனே தன்னானே நானே தைப்பூச திருநாளாம் தில்லாலேலோம். கூடு விட்ட பறவையை போல தன்னானே நானே நாங்கள் விட்டு விட்டு ஓடி வரோம் தில்லாலேலோம். கூடு விட்டு பறவை போல தன்னானே நானே நாங்கள் வீடு விட்டு ஓடி வரோம் தில்லாலேலோம். ஆடுமாயில் ஏறியல்லோ தன்னானே நானே நீ ஆதரிப்பாய் யாருமுகா தில்லாலேலோம். ஆடுமயில் ஏறியல்லோ தன்னானே நானே நீ ஆதரிப்பாய் ஆறுமுகம் திருநாளிலேலோம். தைப்பூச திருநாளின் தன்னானே நானே நீ தங்கரதம் ஏறி வாராய் திருநாளிலேலோம். தைப்பூச திருநாளின் தன்னானே நானே நீ தங்கரதம் ஏறி வாராய் திங்காலோம். நல்ல ம நல்ல மக நாளிலே தன்னானே நானே நம்ம மனக்குளிர வராயோ திருநாளிலேலோம். நன்ன மக நாளிலே தன்னானே நானே நம்ம மனக்குளிர வராரையோ திருநாளிலேலோம். பால் பழம் நீ பாலகனே தன்னானே நானே உயிர் மால் மருகா வேல் மருகா திருநாளிலேலோம். பால் பழம் நீ பாலகனே தன்னானே நானே உயிர் மால் மருகா வேல் முருகா திருநாளிலேலோம். தங்கம் தங்கமயில் வாகனனே தன்னானே தானே இன்ப பொங்கம் வேணும்னு பொலிவுடன் திருநாளேலோம். தங்கமயில் வாகனனே தன்னானே தானே இன்ப பொங்கம் வேணுமையா பொலிவுடனே திருநாளிலேலோம். தங்கமயில் வாகனனே தன்னானே தானே தைப்பூச திருநாளாம் தன்னாலேலோம். தங்கமயில் வாகனனே தன்னானே நானே தைப்பூச திருநாளாம் திருநாளலேலோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா.